அனைவருக்கும் வணக்கம். லைவ் அப்டேட்டு ப்ரொமோவில் வந்து சண்டை வந்து இப்போ லைவில் வந்து சுட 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 போயிட்டுருக்கு. திவார் அப்படிங்கிற ஒரு ஆள் எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா, யாரை பார்த்தா நீ நேச்சுரலாக இல்லை, உனக்கு வந்து கண்ட்ரோல் இல்லை, மூளை இல்லை, உனக்கு வந்து படிப்பு இல்லை, உனக்கு வந்து நாரியம் இல்லை, எஜுகேஷன் இல்லை, நீ எல்லாம் என்ன ஆள், எல்லாத்தையும் சரட்டு பண்ணி இவர் தான் பெரிய ஆள், அந்த வீட்டில் இருக்கவனே மற்றெல்லாம் எவனும் ஒன்றும் இல்லை. கமருதீன் வந்தான்னா உனக்கு வந்து அண்டர்ஸ்டாண்டிங்கே இல்லை அப்படின்னு சொல்லி யார் வந்தாலும் சரி, அந்த பக்கம் எஃப்ஜே வந்தானே, எஃப்ஜே ஏதோ வந்து இவரை வந்து ஏதோ அடிக்கிற மாதிரி வந்து ஏதோ ஒரு வார்த்தை விட்டுருவ போல இருக்கு. எஃப்ஜே ஏ உன்னை அடிச்சு போடுவோண்டா அப்படின்னு சொல்லி எஃப்ஜே அதான் லூசு மாதிரி பேச ஆரம்பிச்சா சொன்னல. அப்போ அந்த எஃப்ஜே எஜுகேஷன் அது இதுன்னு. ஆனால் ஒத்த மனுஷன் என்ன திவார் வச்சு செய் செய்ன்னு செய்கிறான். இப்போ லைவில் என்ன கண்டென்ட் போயிட்டுருக்கு அப்படின்னா, இப்போ நடந்த விஷயங்கள் இருக்குல்ல, நடந்த விஷயங்களை வந்து திவாகர் கையை வந்து நம்ம கமருதீன் பிடிச்சிருக்காப்புல. அப்போது உதறி இருக்காரு திவாகர். உடனே அதை வந்து ஏன்டா என்ன நீ உதறியா அப்படின்னு சொல்லி ஏதோ கமருதீன் வந்து சும்மா லைட்டாக அப்படி தள்ளி இருப்பா போல இருக்கு. உடனே கமருதீன் என்னைய அடிச்சிட்டான், கமருதீன் என்னைய அடிச்சிட்டான் அப்படின்னு சொல்லி அது ஒரு பொருளை கிளம்புறாப்புல. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. திவாகரோட சேட்டை வந்து அப்படியே எல்லாரும் சேர்ந்து புரிய வைக்கிறாங்க. கமருதீன் வந்து சாரி கேட்டாப்புல தள்ளி விட்டதுக்கு லைட்டாக அப்படி தள்ளி விட்டோம், வேங்க சண்டையில் இப்படி நடக்கிறது தானே, அது இன்டென்ஷனாக பண்ணலை, இந்த ஆள் உதறவும் அந்த ஆள் டேய் என்னடா பண்ணுற, அந்த ரம்யா சோட்டை இந்த ஆளும் கொஞ்சம் வாயை விட்டுருக்கா, ஏய் என்னம்மா உனக்கு நாரியம் இல்லையா படிக்கலையா அப்படி இப்படின்னு. அப்போ அந்த இடத்துல நடந்த சும்மா அது சாரி கேட்டால் கூட விடமாட்டாப்புல. திவார் போய் ரவுண்டு கட்டுறானுங்க திவாரை, கண்டுக்கவே இல்லையா மனுஷன். ஒத்தாள் போய் எல்லா பேர்த்தையும் வந்து நீ நேச்சுரலாக இல்லை கெமி, நீ நேச்சுரலாக இல்லை பிரவீன், நீ நேச்சுரலாக நடிக்கிற, நாடகத்தில் நடிக்கிற அப்படின்னு சொல்லி சொல்ல, சரி எல்லாத்தையும் சரி பஞ்சாயத்து ராணி இருக்காங்களே விஜய் பார்வதி, அவங்க போய் நான் பஞ்சாயத்து போடுறேன் அப்படின்னு சொல்லி உள்ளே போகிறாங்க. அப்போது அந்த நேரத்தில் வந்து ஆதிரைக்கும் திவாருக்கும் சண்டை வந்துருச்சு. ஆதிரை என்ன கேட்குறாங்கன்னா, இப்போ வந்து உன்னுடைய சைடில் நீ எல்லாத்தையுமே இப்படி பேசுறியே, அப்போ அவங்க பதில் பேசத்தானே செய்வாங்க அப்படின்னு ஆதிரை கரெக்டாக வந்து சொல்கிறாங்க. ஏன்னா நேற்றுக்கு அந்த நாமினேஷன் பண்ணாலும் இவெல்லாம் ஒரு ஆள்னு இவனை எதுக்கு உள்ளே விட்டீங்க அப்படின்னு சொல்லி பச்சையாக கேட்டாங்க ஆதிரை. அதே மாதிரி நீ வந்து பண்ணுறது சரியில்லைன்னா கொஞ்சம் இது பண்ணுனா, மற்றவங்க சொல்கிறத கேளுனா, மற்றவங்க சொல்கிறத பேசிட்டு இது பண்ணா அப்படிங்கும்போது அவன் வந்து டென்ஷனாக, ஏன் நீ நேச்சுரலாக இல்லை, நீ எனக்கு எதிராக பேசுகிற, ஏன்டா சொல்கிறத கேள்றா அப்படின்னா உடனே இதாயா அப்படியே அந்த சண்டை போயிட்டே இருக்குது. உடனே பார்வதி வந்து சொல்லுங்கண்ணா என்ன நடந்துச்சு, ரம்யா ஜோக்கு என்ன நடந்துச்சு அப்படின்னோடனே, இல்லை ஒரு பாட்டு பாடினேன் ஒரு காமெடியில் இந்த மாதிரி கண்ட்ரி ப்ரூட்டுன்னு சொல்லி பக்கத்தில் இருக்க ஆரோரா அதை வந்து கோச்சுக்கிறாங்க. ஆனால் ரம்யா ஜோ அதை வந்து கோச்சுக்கிறாங்க. ஏன் அப்படின்னா ரம்யாவுக்கு என்ன பிரச்சனைனா அவங்க வந்து ஃபேம் ஆகணும், இப்போ என்ன வந்து இப்படி பண்ணால் அவங்க வந்து ஃபேம் ஆகலாம், அந்த டிவியில் வரலாம், ப்ரொமோவில் வரலாம் அப்படிங்கிறதுக்காகவே வந்து செய்கிறாங்க இந்த ரம்யா. ஆமாம் ஆமாம், எப்படி பார்த்தீங்களா? உடனே அதை கேட்டு அப்படியாண்ணா விஜய் பார்வதி, ஆமாண்ணா ஆமாண்ணா நீங்கள் பெரிய ஆளுண்ணா, அவங்க கூட இது பண்ணால் வந்து நான் அப்படி பேசிக்குள்ளே கமருதீன் வந்து இது பண்ணால் அது பண்ணா கமருதீன் இடையில வர, அப்புறம் வந்து வினோத் இடையில வர, ஆரோரா இடையில வர, நந்தினி இடையில வர, அப்படின்னு சொல்லி ஒரே கலகல கலகலன்னு பிக் பாஸ் வீடு வந்து போயிட்டுருக்கு. இதில் ஒட்டுமொத்த சினாரியாவும் என்ன ஆகுது அப்படின்னா, இந்த ஆள் ஒரு வார்த்தை சொல்லிட்டா கண்ட்ரி ப்ரூட்டுன்னு அதுலேருந்து ஆரம்பித்து அப்படியே அது மெது மெதுவாக மெது மெதுவாக ஒரு சண்டையை ஆரம்பித்து அந்த சண்டைக்குள்ளே வந்து சண்டை முடிஞ்சதுக்கப்புறம் கன்வின்ஸ் பண்ணி ஒரு பக்கம் தள்ளி விட்ட தப்பு தானா அப்படின்னு சொல்லி இவ ரெண்டு பேருமே தள்ளி விட்ருக்காங்க. திவாகரும் தள்ளி விட்ருக்காரு, கமருதீனா கமருதீனும் தள்ளி விட்ருக்காப்புல. இதே அந்த ஜென்ரா நடந்தது. அது கமருதீன் மன்னிப்பு கேட்டால் கூட மன்னிப்பு நான் கேட்க மாட்டேன், ஏன்னா உனக்கு வந்து அறிவு இல்லைடா ஐயா அப்படின்னு சொல்லி கமருதீனை பார்த்து திவாகர் சொல்ல உடனே கமருதீன் சொல்கிறாப்புல, இப்போ இவங்க வந்து ஆதிரை வந்து என்னென்னா இவனுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. ஆனாலும் வந்து திவாகர் அதை வந்து கேட்கல. அதை பார்த்துட்டு கமருதீன் சொல்கிறாப்புல, விஜய் பார்வதி உட்காந்து கேட்டிருக்கல, உனக்கு இதே மாதிரி தான் ஆதிரைக்கு சொன்ன மாதிரி சொல்ல போகிறாரு பார்த்துக்க அப்படின்னோடனே விஜய் பார்வதி என்ன செய்ய, என்ன எப்படி சொல்லுவார், என்ன எப்படி சொல்லுவார், என்னைய சொன்னார்னா அவரை பொழந்துடுவேன் அப்படின்னா விஜய் பார்வதி வேறு உட்காந்து கதறு கதறுன்னு கதறிட்டு இருக்கானே. நான் ஒரு கும்பலாக சேர்ந்துக்கிட்டு அதில் அரோரா ஒரு பரவாயில்ல, அரோரா வந்து ஒரு சப்பையாக இருக்குன்னு பார்த்தேன், அது நல்லா நீட்டாக பேசுது, ஒரு தெளிவான பொண்ணாக இருக்குது. இது ஃப்ரெண்டு இருந்துச்சுல்ல அது மாதிரி இல்லை, இது நல்லா தெளிவாக இருக்குது அப்படின்னு தான் சொன்னோம். அப்புறம் இப்போ யார் யார் பேசியிருக்காங்க அப்படின்னா விஜய் பார்வதி, இந்த ஆள், அப்புறம் சுபிக்ஷா, அந்த நம்ம ஆதிரை, இவங்களாம் உட்காந்து பேசியிருக்காங்க. பார்க்கலாம் இந்த பிரச்சனை எப்படி முடிய போகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு வீடியோ போகிறேன். நன்றி, வணக்கம்.